பாகிஸ்தான் ராணுவம் விடிய விடிய நடத்திய தாக்குதல்களுக்கு இந்திய ராணுவம் கடுமையான பதிலடி கொடுத்துள்ள நிலையில் போர் பதற்றம் அதிகரித்துள்ளதால் டெல்லியில் உச்சகட்டமாக பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுத்து பாகிஸ்தான் எல்லையில் உள்ள தீவிரவாத முகாம்களை தாக்கி அழித்தது. இதைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் நிலவியது. இந்நிலையில் எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அவற்றை இந்திய ராணுவம் தீரத்துடன் முறியடித்து வருகிறது. ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் மாநிலங்களின் முக்கிய நகரங்கள் மீது பாகிஸ்தான் நேற்று திடீரென ஏவுகணை மற்றும் வான்கலன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலும் முறியடிக்கப்பட்டது. இதனால் இருதரப்புக்கும் இடையே கிட்டத்தட்ட போர் உருவாகியுள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தான் மீது இந்திய கடற்படை தாக்குதலை தொடங்கியுள்ளது. இந்திய கடற்படை போர் கப்பல்கள் அரபிக்கடலில் இருந்து பாகிஸ்தான் துறைமுகம் மீது தாக்குதல் நடத்தின. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சல்மீர் பகுதியில் பாகிஸ்தான் போர் வானூர்தி நேற்று சுட்டு வீழ்த்தப்பட்டது. இந்த நிகழ்வின் போது பாகிஸ்தான் விமானி பிடிபட்டார். பாகிஸ்தான் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வான்கலன்களை பயன்படுத்தி உத்தம்பூர், சம்பா, ஜம்மு, அக்னூர், நக்ரோட்டா மற்றும் பத்தான்கோட் பகுதிகளில் தாக்குதல் நடத்தியது. இந்த ட்ரோன் தாக்குதலை இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பு முறியடித்தது. இது தொடர்பான ஒளிப்பதிவு காட்சிகளை இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ளது. வெடிகுண்டுகளுடன் பல ட்ரோன்களை அனுப்பி இந்தியாவின் மேற்கு எல்லையை தாக்க பாகிஸ்தான் முயற்சி செய்த நிலையில் பாகிஸ்தானின் அனைத்து விதமான அத்துமீறல்களுக்கும் இந்தியா தக்க பதிலடி கொடுத்ததாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. எல்லையோர மாநிலங்களில் இன்று உச்சக்கட்ட போர் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சண்டிகரில் உள்ள வானூர்தி படை தளத்தில் இருந்து இந்த எச்சரிக்கை ஒலிக்கப்பட்டது. பொதுமக்கள் அனைவரும் வீடுகளுக்குள் இருக்க வேண்டும் என்றும் பால்கனியில் நிற்கக்கூடாது என்றும் இரவு நேரங்களில் மின்னாக்கிகளை பயன்படுத்துவது, விளக்குகளை எரியவிடக்கூடாது என்றும் வானூர்தி படை தரப்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போர் பதற்றம் எதிரொலியாக தலைநகர் டெல்லி உச்சக்கட்ட பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. டெல்லி நகரின் வரலாற்று நினைவுச் சின்னங்களை சுற்றி காவல்துறையினர் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். செங்கோட்டை மற்றும் குதுப் மினார் போன்ற அடையாள சின்னங்களுக்கு அருகில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மாநிலம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்நிலையில் நாட்டில் பாதுகாப்பு சூழல் குறித்தும் நேற்று இரவு நடந்த தாக்குதல் குறித்தும் தலைமை தளபதி மற்றும் முப்படை தளபதிகளுடன் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இன்று முக்கிய ஆலோசனை நடத்துகிறார். இந்த ஆலோசனையின் போது அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவு எடுக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது.